ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வீடியோவில் பலகாரம்லாம் ரொம்பவே பரபரப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அப்பாவை நினச்சி அம்மா அழகுறாங்க. அம்மா அழுத உடனே தான் அப்பா நினைப்பே வருது பொண்ணுங்களுக்கும். அப்படியே ஊன்னு ரெண்டு பேரும் கண்ணில் தண்ணி வச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்பா பாசம் இருக்குதான், அதையும் தாண்டி காவேரி மேலே உள்ள வெறுப்பு தான் வந்து அந்த வீட்டை போயிடு விற்கிறதுக்கு அப்படின்னு மூவ் பண்ணுறதுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் மூணு பேரும் அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு காவேரி உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. ஏம்மா அழுதுட்டு இருக்க, ஏன்க்கா நீயும் அழுகிற அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பலகாரத்தெல்லாம் சாப்பிட்றாங்க. உனக்கு அதிரசம் பிடிக்கும் ஆல்ரெடி சாப்பிடு அப்படின்ட்டு. கங்காக்கு கார முறுக்கு பிடிக்கும்னு அந்த முறுக்கை சாப்பிட்டு பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ காரமா அப்படின்ட்டு, நம்ம ரெண்டு பேரும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், ஆனால் பாரு ரெண்டு பேருக்குமே வித்தியாசமான டேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பலகாரம் செய்யும்போது இந்த மாதிரி நார்மலாக வர்றதுனா இல்லையா, நம்ம கூட யாராவது கண்டினியூஸாக இருந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க ஒரு பர்சன் வந்து திடீர்னு ஒரு வருஷம் இல்லை அப்படின்னா அவங்களோட நினைவு வந்து ரொம்பவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த ஃபேமிலியும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் காவேரி, காவேரியை விஜய் வந்து பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு வீட்டுக்கு. கூட்டிகிட்டு போகும்போது ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டே போகிறாங்க. பின்னாடி அதிரசம் வச்சுருக்காங்க இல்லையா, அதை எடுத்து காவேரி சாப்பிட்டுட்டு விஜய்க்கு ஊட்டி விடுறாங்க. ஏ இருடி அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாத்த விட அவங்களோட கான்வர்சேஷன் அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. குழந்தைய பற்றி அவங்களோட Imagination. இன்னும் 5 மாதம்தான், 4 மாதம்தான் குழந்தை நம்ம கிட்ட வந்துடும். அடுத்த வருஷம் இதே நாள் வந்து அதுக்கு பட்டுப்பாவாடை சட்டெல்லாம் போட்டு க்யூட்டாக அதோட ட்ரெஸ் காம்போவில் நம்ம ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுவும் ஃபஸ்ட் டைம் விஜய் வந்து பேசி வச்சுட்டு ட்ரெஸ் போடணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிருக்காரு. நீங்கள் எடுத்து கொடுத்த க்ரீன் கலர் சாரீ தான் கட்ட போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நானும் மேட்சிங்காக ட்ரெஸ் எடுத்துட்டேன், நீ இதுதான் கட்டுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி. உங்களோட ரகட் பாயாக பார்த்துட்டு இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, இப்படி இப்போ எப்படி இப்படி மாறுனீங்க அப்படின்ட்டு. நான் எப்பயும் இப்படி இருப்பேன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி க்யூட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட கான்வர்சேஷன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுவும் அவங்களோட பேபியை பற்றி, நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், அம்மாவை கஷ்டப்படுத்தாமல் வெளியில் வந்துரு அப்படின்ட்டு, சீக்கிரமாக ஓடோடி வந்துரு பாப்பா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லும்போது ஓடோடி வரணுமா அப்படின்ட்டு காவேரி. இது எல்லாம் விட காவேரி அந்த ப்ரெக்னன்சி பயோன்னு உடனே குழந்தைகிட்ட பேசுகிற கான்வர்சேஷன், அம்மாவை நான் உனக்கு அம்மாவுக்கு தெரியாமல் சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்ட்டு விஜய். சாக்லேட்டு ஸ்வீட்டு இதெல்லாம் கண்ணிலேயே கூட காட்டக்கூடாது குழந்தைக்கு, ஒரு வருஷம் நான் கொடுக்கவே விட மாட்டேன் அப்படின்னு ஒரு ப்ராப்பரான ஒரு அம்மாவா நம்ம காவேரி. விஜய் வயிறை தொட்டு தொட்டு பேசினதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்க குழந்தைகிட்ட. நீ வந்துரு பாப்பா, நம்ம ரெண்டு பேரும் உங்கள் அம்மாவை கழட்டி விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாம், அந்த மாதிரி சுற்றலாம் அப்படின்லாம் பேசும்போது, என்னது என்ன கழட்டி விட்டுருவீங்களா அப்படிங்கிற மாதிரி, நான் இல்லாமல் பாப்பா எங்கேருந்து வந்தா அப்படின்னு கேட்கும்போது, நீ இல்லாமல் நானே எங்கடி அப்படின்ற மாதிரி விஜய், நீங்கள் இல்லாமல் நாங்கள் எங்கே அப்படிங்கிற மாதிரி எங்களோட மைண்ட் வாய்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு எபிசோட். விஜயோட கான்வர்சேஷனை கேட்டு பேச்சை கேட்டு காவேரி ரொம்ப மெல்ட் ஆயிட்டாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டு ஒரு கிஸ், அதுவும் அழுத்தி பச்சக்குன்னு ஒரு முத்தம், ஏய் வண்டி ஓட்டுறண்டி அப்படிங்கிற மாதிரி விஜய். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இன்னைக்கு எபிசோட். நார்மலாக ரசித்து பார்க்கக்கூடிய வகையில் இருந்தது. உங்களோட கருத்துக்கள்?